Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? செம்மையாக இருக்கீங்களா? நான் இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஒரு அளவுக்கு வந்துருச்சு, போய்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் இருமல் வந்து எப்போ வருது அப்படின்னு கேட்டாக்கா, நம்ம நல்லா தூங்கி கண்ணை அசந்து போய்கிட்டு இருக்கிறதுல ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி நல்ல தூக்கத்தில் இருக்கு, ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது செம்மையாக வந்துடுதுங்க இருமல். அஹு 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 அஹுன்னு அந்த இருமல். அது என்னென்னா, அந்த ஜலதோஷம் பிடிச்சதுக்கு அந்த இருமல் வந்து தான் வருது. அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கிராம்பு எடுத்து பாருங்கள். பாருங்கள் எப்படி போகிறாப்புலன்னு. என்ன தலைவரை நீங்கள் இப்படி போகிறீங்க தலைவரை? பின்னாடிப்பா வண்டி வருதுன்னு கூட தெரியலையா உங்களுக்கு? அப்போ அந்த கிராம்பை எடுத்து தின்றுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் தூங்கணும் என்று சொன்னால் நன்றாக தூக்கம் வரும் அப்படின்று சொல்கிறார்கள். ஆமாம், நல்லது தானே இல்லையா? சரி, ஓகே. இப்போது எங்கடா போகிற நீ, ஏன்னா பிளேரை போட்டு அறுக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, அதில் தான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டியது இருக்குது. சிக்னலை கடந்தது நான் சொல்கிறேன். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இஸ்தான் பிளாஸ் அது இருக்குது. அது அங்கே போயிட்டு எங்கே வெட்டிங் நடக்குது, எந்த டோரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வா செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு என்னைய இப்போ அனுப்புகிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 டோர்கிட்ட இருக்குது. நான் ஒரு குத்து மதிப்பான ஒரு டோரில் இப்போ நான் வந்து உள்ளே போக போகிறேன். டோரை இங்கே ஓப்பன் பண்ணுறாரு. சரி, ஓகே, நம்ம அங்கே போயிட்டு இந்த மாதிரி வெட்டிங் நடக்கிற டோர் எந்த டோரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு நீ வந்துரு, 7:30 மணிக்கு நீ ரெடியாக இருக்குன்னு செய்யுது. ஹம் ஜாரா ஹை, நம்ம போவோணும் அங்கே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, ஓகே. أنا روح சபானூஸ் இத்தகலி ஜாரிஸ் أنا روح மல்லா அருஸ். அதுக்கு வந்து கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது கா? தாருக்கு பாருங்க, இஸ்தான் பிளாஸ், இஸ்தான் பேலஸ், பிளாஸ் பேலஸ், இஸ்தான் பேலஸ். இப்போ இங்கே வந்து தான் நான் வந்து உள்ளே போயிட்டு அவங்கள்ட்ட கேட்டுட்டு வரணும், எந்த டோர் என்ன மாதிரின்னு. இல்லை, இது வந்து இதுவா, இது வந்து வில்லா. வெட்டிங் நடக்கிறது அந்த பக்கத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன், வெட்டிங் நடக்கிறது. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, அப்படியே திருப்ப வேண்டியதான் வண்டியை திருப்பிக்கிட்டு, ஏன்னா அங்கிட்டு போக முடியாது, ஒன்லி ஒன் வே தான். ஒன் வேனாக்கா இதில் போய்ட்டு ரைட்டு தான் எடுக்க முடியும், லெஃப்ட் எடுக்க முடியாது. ஆனால் நான் வந்து போகிறது லெஃப்ட் எடுக்கணும், சரிங்களா? இங்கே ஒரு என்ட்ரி வச்சுருக்காங்க. இது பார்க்கிங் வேலை.
கைஸ், நீங்கள் நேராக போங்க, நேராக போய் ரைட் எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நான் வந்து இதில் வந்து நேராக போகணும், நேராக போய் ரைட் எடுக்கணும். இதுதான் உள்ளக்குள்ள இஸ்தான் பேலஸ். இதில் தான் வந்து நம்ம இந்த அர்ஜென்டினா டீமில் உள்ள கால்பந்து வீரர்கள்லாம் வந்து இங்கேயும் தங்கியிருந்தாங்க. அது போக இப்போ ரீசெண்டாக நடந்த 2023லையும் வந்து இங்கே தங்கியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இதில் தான் போனாங்கன்னு சொன்னார். போயிட்டு ரைட் எடுக்கணும்னு சொன்னாரோ? ஓகே, இதில் ரைட்டு. ஏன்னா ஃபுல்லாக தரவாக செக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு போகணும், நம்ம பாட்டுக்குள்ளே போயிடக்கூடாது. அப்புறம் நீ என்னத்தை பார்த்துட்டு வந்த செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. மாமா நான் ஹோட்டலை பார்த்துட்டு வந்தேன் மாமா அப்படிலாம் சொல்லிட முடியாது. ஓகேவா? இங்கே ஒன்று இருக்குது. இங்கே இது வண்டியெல்லாம் வந்து என்ன அது? ஓ, இந்த சைடு தான் வச்சுருக்காங்க போல். Okay, right. இங்கே பாருங்கள், மெயின் ரோட்டில் வந்து பார்க்கும்போது இந்த இது அருவியை பார்க்கும்போது செம்மையாக இருக்குது. இந்த இதுதான் நினைக்கிறேன் வெட்டிங் இந்த இடத்துல தான் நடக்குதுன்னு நினைக்கிறேன். அப்பா, ஆனால் அங்கேயும் ஒரு டோர் இருக்குது. பட் அங்கே என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. இந்த டோராக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, முன்னாடி போயிட்டு அங்கே செக்யூரிட்டி இருப்பார், அவர்கிட்ட கேட்போம். இந்த என்ன இங்கே ஒருத்தர் வராரு. ஸோ கைஸ், இதில் தான் வந்து வெட்டிங் நடக்குதாம்மா. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஹோட்டல் ரூம் புக்கிங் பண்ணுறோம் இல்லையா, அதோடைய ரிசப்ஷனுக்கு போகிற வழியாம்மா இது. இங்கே வந்து எல்லா நாட்டு கொடியும் வந்து மூடி வச்சுருப்பாங்க பாருங்க. இஸ்தான் பிளாசா வேறு லெவலில் இருக்குது. நான் இஸ்தான் பிளாசாவுக்கு போயிட்டு அப்படியே டீ கடைக்கு டீ குடிக்க வந்தாச்சு. ஹாய் சொல்லுங்க மச்சான். ஹாய் ஹாய். என்னங்க எப்போ பார்த்தாலும் ஒரே டல்லாக இருக்கீங்க. Hi.
How are you?
Fine, thank you. How are you?
Good.
Good.
Yeah.
How is working? How is today? Is everything is okay?
Yeah.
<laughs> Eh? No, yes. Assalamu alaikum.
கூப்பிடுது மேடம், கூப்பிடுது.
How are you?
Madam கூப்பிடுது.
How are you? இவர் தான் வந்து புதுசாக வந்திருக்காப்புல. வந்து எத்தனை மாதம் ஆச்சு? 3 மாதம்.
இதுக்கு முதல் கட்டார்ல இருந்திருக்கேன்.
இந்த கடைக்கு வந்து 3 மாதம். ஃப்ரீ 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 சாலை. எம்ப்ளாயிங்க வந்துரு. சரி சரி, பாய். டீயை வாங்க, டக்குன்னு போவோம் நம்ம.
രണ്ട് ചായ അടിപൊളി അടിപൊളിയായിട്ട് കൊടുക്കും.
ஆ எஸ்.
അല്ലെങ്കിൽ നാളെ നമ്മളിങ്ങനെ അൽഹംദുലില്ലാ.
أهلا، كيف حالك؟ كيف حالك؟ شلونك؟ شو أخبارك؟ شلون طيب؟ شخ طيب؟ الله يسلمك. ايش ماما ليش انت شوف سوي كلام عربي، شنو المشكلة؟
അത് മാഫി കലാം.
ها؟
வீடியோ எடுத்து கொண்டிருக்கு, வீடியோ கால்.
എന്താ നിങ്ങൾ നമ്മൾ ഇംഗ്ലീഷിൽ പറഞ്ഞാൽ പിന്നെ ഇതിൽ അറബിയിൽ പറഞ്ഞാൽ തിരിച്ച് പറയാത്തത്?
ആ തിരിച്ചു പറയില്ല.
ആ തിരിച്ച് പറയണം.
ആ புரியல.
நீங்கள் பேசணும், நீங்கள் சொல்லணும். அவரு தெரியும், வீடியோ எடுக்கிறது தெரியும். நாளைக்கு யூடியூப்பில் வரும் பாருங்க, சரியா? இந்த இருக்கு டீ வாங்கியாச்சு.
50.
ம் ம் 2 2 and thank you.
2. Thank you.
சரி, அப்புறம் எப்படி போகுது? ஆ அப்புறம் ஒன்றும் இல்லை.
നാളെ
ஓகே, அப்போ வரட்டா? ஆ நம்ம முகமது பாய் வந்து முக்கியமான ஒரு விஷயத்தில் வந்து ஈடுபட்டுக்கிட்டு அங்கே வந்து மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
நாளா போங்க, நீங்க ஒண்ணு இந்தா
நான் வந்து போயிட்டு டீயை வாங்கியாச்சு. வாங்கிட்டு இப்போ நான் முகமது பாயும் போய்கிட்டு இருக்கிறோம். அவர் மொபைலில் வந்து சின்சியராக அவனை பார்த்துட்டு வந்தார். ஏதோ ஒரு இதில் ஈடுபட்டிருக்கார் போல்.
ஏதாச்சும் ஒண்ணு சொல்லி
ஏதோ ஒரு இதில் ஈடுபட்டிருக்காருன்னா அவன் வீட்டில் இருந்து ஏதாவது மெசேஜ் எதுவும் அனுப்பியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்தார். அதை தான் நான் அப்படி சொன்னது. சரியா?
அக்க
சரி. ம்
வீடியோ ஃபுல்லா பாத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் முகமது பாய் வந்து ஊருக்கு போகிறாரு, எப்போ போகிறாருன்னு தெரியலை. கன்ஃபார்ம்னு இன்னும் வந்து ஓனர்கிட்ட இருந்து வரலையா. வந்தால் சொல்கிறேன் பாய் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். போகும்போது கல்லையும் மண்ணையும் அள்ளி கொடுப்போம், கொண்டு போய் வீட்டில். அதான் இங்கே அள்ளிட்டு கொடுக்க முடியும். இதாக இருக்குல்ல கல் மண், இங்கே உள்ள கத்தாரில் உள்ள கல் மண் எல்லாத்தையும் ஆமாம், இதான் கொண்டு போயிட்டு இறக்கிட்டு அப்படியே கொடுத்துருங்க பாய் அப்படின்னு சொல்ல வேண்டியது.
இதை கொண்டு போய் இறக்கணும்.
ஆமாம், என்ன செய்ய, சம்பாரத்தையும் வாங்கி வீட்டுக்கு அனுப்பிட்டு ஜாமானையும் வாங்கி அனுப்பணும்னா முடியாதுல்ல. அதனால்
வாங்குற சம்பளத்துக்கு அது போதும்.
சரிங்க அப்படியே பொடி நடையா நடந்து போயிட்டு வீட்டில் போயிட்டு உட்காரணும். அங்கே எத்தனை மணிக்கு இப்போ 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 ஏதாவது கொடுப்பாங்க.
7:30.
அப்படி இல்லைன்னா 7:30 கிட்ட வேலை. ஓ
நீங்க வரும்போது.
ஸோ கைஸ், இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, ரிவேரா கார்டனுக்குள்ளே தான் இப்போ நான் வந்து வந்திருக்கிறேன். இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா சும்மா விஐபி ஏரியாங்க. இந்த பெரிய பெரிய ஆஃபீஸு, பெரிய பெரிய இதுகள் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அதாவது வெளிநாட்டவர்கள், அவங்களுக்கு இந்த மாதிரி வில்லாக்கள் வந்து கொடுத்து வச்சுருப்பாங்க. அந்தந்த ஆஃபீஸு, இந்த மாதிரி கம்பெனி, இந்த மாதிரி இதுகளில் இருந்து. ஸோ அந்த மாதிரி தான் நான் இப்போ வந்து வந்திருக்கிறேன்.
மிச்ச நேரம் ரொம்ப நேரம் இருக்க மாட்டேன். இந்த ஆறு இருக்குது பாருங்கள் நேராக, அந்த ஹாலில் தான் வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே தான் எங்கள் ஓனரமாக போயிருக்காங்க. அவங்கள கொண்டு போய் விட்டுட்டு அப்படியே நான் வந்து வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு உட்கார்ந்துருக்கேன். சரிங்களா? ஏன்னா வந்து பின்னாடி வந்து அப்படியே வண்டி லைனாக நிற்கிது. அங்கே போர்ச்சு நிற்கிது, அதுக்கப்புறம் இங்கே மான்சா கார் நிற்கிது, அதுக்கு முன்னாடி டிஃபெண்டர் நிற்கிது. இப்போ தான் வந்து வெயிட் பண்ணணும். வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்துடுச்சுனால ஹவுஸ் டிரைவருங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் நாள் கைஸ். சரிங்களா? ஸ்பெஷல்னா ஸ்பெஷலு, அப்படி ஒரு ஸ்பெஷலு. சரியா? நம்ம வந்து எங்கேயுமே போக முடியாது, வர முடியாது. வியாழக்கிழமை வெள்ளி, வியாழன் வெள்ளி வந்து கல்யாணம் ஃபங்க்ஷன் இருக்குது. இல்லைன்னா வேறு எங்கேயாவது பார்ட்டி வச்சுருப்பாங்க. ஸோ அவங்க அங்கே வந்து நம்ம வந்து அழைச்சிட்டு போகணும். நமக்கு தனியாக லீவுலாம் கிடைக்காது. லீவு கிடைக்கும் எப்படின்னாக்கா, நம்ம வந்து எங்கள் முதலாளி வீட்டிலேருந்து ஃபேமிலி டூர் போகிறாங்கல்ல, அப்போ போது நமக்கு வந்து லீவு கிடைக்கும். ஸோ அந்த இதில் நான் வந்து எடுத்துக்கிறது தான் நமக்கு லீவு. அதுவுமே வந்து நைட்டில் தான் போக முடியும். ஏன்னா டோர் கீர் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம போக முடியும். ஏன்னா பகலில் வந்து வீட்டில் யாராவது வீட்டுக்கு வருவாங்க ஜாமான் கொடுக்கறதுக்கு, இல்லை வந்து இந்த மாதிரி ஒர்க்கர்ஸ் இவங்கெல்லாம் வருவாங்க. அதனால் வந்து பகலில் போக முடியாது, நைட்டில் தான் போக முடியும். இந்த ஏரியா வந்து வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன், நல்லா இருக்குது. ஸோ கைஸ், இப்போ நான் வந்து அந்த எஸ்தான் பிளாஸா இருக்குது பாருங்கள், அந்த இதில் கொண்டு வந்து விட்டுட்டு இப்போ நான் வந்து போகிறேன். ஒரு 11 மணிக்கு வர சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு இடத்துல கொண்டு போயிட்டு, இப்போ நான் ரிவேராவில் கொண்டு போய் இறக்கி விட்டேன் இல்லையா, அங்கே 2 பசங்க நிற்கிறாங்க, கல்யாணத்துக்கு போயிருக்காங்க. அவங்க ஃபோன் அடித்தா போய் பிக்கப் பண்ணிவிட்டு வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் என்னைய கூப்பிட வா செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதலாளி அம்மா சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ வர்ற போது புகைச்சல் வந்துருச்சுங்க. அல்லாவே என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரில. நானும் சொல்கிறேன், இருமிட்டேன். அதோட என்னாச்சு என்னாச்சு சேது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை மாமா இருமல் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதோட தண்ணி உள்ளே இருந்துச்சு, தண்ணி எடுத்து குடிச்சிட்டு உடனேயே கிராம்பு எடுத்து நம்ம வந்து சேஃபாக வந்து இருந்தால் உள்ளே வச்சுருக்கேன் பாருங்கள். கிராம்பு இந்த டிஷ்யூவில் மடித்து வச்சுருக்கேன். கிராம்பு எடுத்து போட்டு டக்கு டக்குன்னு மின்னலில் ஓடிடுச்சு இருமல். கிராம்புக்கு பயந்துக்கிட்டு ஓடிடுச்சுங்க. எவ்வளோ பெரிய ஒரு இது தெரியுமா? ஆனால் உண்மையிலே கிராம்பு வேறு லெவலுங்க இந்த இருமலுக்கு. நான் கொண்டு போய் விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் சின்னத்தா ஃபோன் பண்ணாங்க. சாப்பாடு இருக்குடா வாடா சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன். மஜ்பூஸ், சிக்கன் மஜ்பூஸ் இருந்துச்சு. அதை ஒரு போடு போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்தாச்சு. இப்போ கையில் கொஞ்சம் கிராம்பு எடுத்துக்கிட்டு நம்ம டிஷ்யூ பேப்பரில் கொஞ்சம் மடக்கி வச்சிருந்தேன். அது போக 2 கிராம்பு எடுத்து வாயில் போட்டிருக்கிறேன். பார்த்தீங்களா?
இருமலுக்கு வந்து உடனே நிப்பாட்டுங்க, டக்குன்னு நிப்பாட்டும். அதை எடுத்து இப்படி சல்லாஜாக்கு போட்டுருன்னு. சரி, இப்போ வந்து பசங்களை போயிட்டு பிக்கப் பண்ணுறதுக்கு இப்போ வண்டி எடுத்துகிட்டு இப்போ போகிறேங்க. போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு அப்படியே வரலாம். சரியா? ஓகே, போகலாமா? முதலாளி வெளில போயிட்டார். அவர் பென்ஸ் எடுத்துகிட்டு போயிருக்காரு. நம்ம லேண்ட் க்ரூசர் எடுத்துகிட்டு போகலாம் தான் பார்த்தேன். சரி, லேண்ட் க்ரூசர்னால் இருக்கட்டும். இது கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்குது. 21,869 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம இந்த வண்டியை நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா கிலோமீட்டர் கொஞ்சம் நல்லா அதிகமாக வரும் இல்லையா? சரி, இப்போ நான் வந்து பாயிண்ட்டுக்கு வரேன். இப்போ நான் நேற்று போட்ட விலாகில் வந்து என்னுடைய இமெயில் ஐடி இதெல்லாம் கொடுத்துருந்தேன். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் மெயில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நீங்கள் மெயில் பண்ணுங்கள். நான் அந்த விசா எடுக்கிறாங்க பாருங்கள், அவங்களுடைய நம்பரை உங்களுக்கு நான் தர்றேன். நீங்கள் அவங்கள்ட்ட பேசிக்கங்க, டேரெக்டாக நீங்கள் பேசிக்கங்க. பேசிக்கிட்டு நீங்கள் வந்துக்குங்க. கத்தார் விசா, கத்தார் லைசன்ஸ் வச்சுருக்கேன் ப்ரோ, வேலிடிட்டிலே இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Okay, no problem. அவங்கக்கிட்ட கத்தார் ரிட்டன் எடுக்கிறவங்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இது பண்ணுவாங்க. விசாவுக்கு எவ்வளோ ப்ரோ, என்ன மாதிரி ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா அது நமக்கு தெரியாது கைஸ். நீங்கள் அவங்கள்ட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கிறணும். சரிங்களா? நீங்கள் கேட்டீங்க, நம்மளால் சிறிய உதவி உங்களுக்கு செய்கிறேன், அவ்வளோதான். சரியா? ஏன்னா நிறையா கமெண்ட்ஸில் வந்து அதான் வருது, ப்ரோ விசா இருந்தால் சொல்லுங்கள், விசா இருந்தால் வாங்கித்தாங்க அப்படின்னு. விசா வாங்கினா என்னால் தர முடியாது. நான் சொல்கிறேன், நீங்கள் போய் காப்பி சிவி இதுகள்லாம், சரி காப்பின்னு சொல்கிறேன், அதான் பாஸ்போர்ட் காப்பி, இந்த லைசன்ஸ் காப்பி இதெல்லாம் அவங்களுக்கு அனுப்பி வச்சு அது டீட்டெயில்ஸ் என்ன ஏதுன்னு சொல்லிவிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஓகேவா? சரி, நானும் இந்த ரிவேரா கிட்டே வந்துட்டேன். அப்படியே போயிட்டு எடுத்துகிட்டு வர்றேங்க. ஓகே, பாப்பா அடுத்து. இப்போ மணி கரெக்டாக 11:15 ஆகிறதுக்கு இன்னும் ஒரு நிமிஷம் பேலன்ஸ் இருக்குது. 11 மணிக்கு என்னை இங்கே வந்து நிற்க சொன்னாங்க. நானும் 11 மணிக்கு ஷார்ப்பாக கரெக்டாக வந்து நின்ட்டேன். 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே தான் வந்தேன். அதாவது 10:50க்கு இங்கே வந்து நின்ட்டேன். நின்றுட்டு அப்படியே வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு நான் நிற்கிறேன். எனக்கு பக்கத்தில் ஒரு வண்டி இல்லை, ஆனால் லெஃப்ட் சைடில் ஒரு வண்டி இருக்குது. இந்த இருக்குது பாருங்கள். அவரும் லெக்ஸஸில் தான் வந்திருக்காரு போல். அவர் வண்டி ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே உட்காந்துருக்காரு. நானும் கொஞ்சம் லைட்டாக ஏசியை ஓட விட்டு உள்ளே உட்காந்துருக்குறேன். எத்தனை மணிக்கு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை. இதுக்கு முன்னாடி ஒரு பிக்கப் ஒன்று இருந்துச்சு. அதை பிக்கப் பண்ணிவிட்டு வீட்டில் கொண்டு வந்து ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே நான் வண்டியை எடுத்துகிட்டு இங்கிட்டு வந்தேங்க.
எல்லாம் ரேடியோ கேட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ ரேடியோ போட்டோம்னா அதில் பாட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் காப்பிரைட் வந்தாலும் வந்துடும். ஆமாம், இன்றைக்கி வந்து QNCCயில் வந்து ஆதவ அண்ணன், பாலா அண்ணன், அப்புறம் நிறைய பேர் வந்து இந்த சித்திரை கொண்டாட்டம், சித்திரை திருநாள் கொண்டாட்டம் வந்து செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. ஆனால் நம்மளால் போக முடியலை. அதில் ஒரு ஷார்ட் வீடியோ தான் இதை போட்டேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆமாம், அதான் உண்மை. ஹவுஸ் டிரைவரில் வந்துட்டு நம்மளால் வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, எந்த ஒரு இதுக்குமே நம்மளால் நகர முடியாது, போக முடியாது கேஸ். அது ஒரு என்ன சொல்கிறது, தூரத்தில் எரியிற மெழுகுவர்த்தி மாதிரி அது.